வணக்கம் மக்களே! நம்மக்கிட்ட இறால் வாங்கிட்டு போன கஸ்டமருக்கு ஏற்பட்ட ஒரு சின்ன சந்தேகத்துக்கான பதிலை இப்போ நம்ம பார்த்துடலாங்க. அவங்க ஆல்ரெடி நம்மக்கிட்ட ஒரு டைம் இந்த மீடியம் சைஸ் இறால் வாங்கியிருந்தாங்க. செகண்ட் டைம் வாங்கியிருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன சந்தேகம், சிஸ்டர் நீங்கள் 2 டைம் கொடுத்த இறாவும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு, பட் இந்த டைம் கொடுத்த இறா கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு, எதனால் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்கு என்ன ரீசன்னா, இந்த மீடியம் சைஸ் இறாலேயே வந்து 2 வெரைட்டி இருக்குங்க. ஒன்று வந்து பூசரான்னு சொல்லுவோம். ஸோ அதோட தோல் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும், பார்க்கவே அது கண்ணாடி மாதிரி இருக்கும். அது காலையில் பிடிச்சா ஈவினிங் வரைக்கும் கூட ஐஸ் இல்லாமல் இருந்தால் பதிச்சிட்டே இருக்க மாதிரி இருக்கும். இன்னொன்று வந்து வெள்ளரா குஞ்சுன்னு சொல்லுவாங்க. அதை தண்ணி விட்டு எடுத்த உடனே இறந்துடும். அதோட தோல் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், கலர் வந்து ஒரு மாதிரி பால் மாதிரி வரும். ஸோ அது வந்து நம்ம கையில் எடுக்கும்போது கொஞ்சம் மெத்து மெத்துன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த பூச்செரா வந்து கட்டையாக இருக்கிற மாதிரி இருக்கும், இது வந்து கொஞ்சம் மெத்து மெத்துன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் லாஸ்ட் டைம் வாங்கிட்டு போனது வந்து பூசராவும் இந்த வெள்ளரா கொஞ்சம் கலந்த கலவைங்க. ஆனால் ஃபஸ்ட் டைம் நீங்கள் வாங்கினது வந்து முழுக்க முழுக்க பூசரா மட்டும்தான். எதனால் அப்படின்னா, ஒரு ஒரு சீசனுக்கு, ஒரு ஒரு கிளைமேட்க்கு, ஏன் ஒரு ஒரு வாரத்துக்குமே இறால் வந்து மாறி மாறி கிடைக்குங்க. அது நம்மளோட கையில் இல்லை, அது இயற்கையோட படைப்பு. அதுபோல் நம்ம கஸ்டமருக்கு கொடுக்கறதுக்கு இப்போ நம்மளது ஒரு 2 கிலோ இறா இருக்குன்னா, மீதி ஒரு 8 கிலோ இறா வந்து வேறு வேறு போட்லேருந்து வாங்கிட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு 8 கிலோ இறாவோட எக்ஸ்ட்ரா 1 கிலோ சேர்த்து தான் நாங்கள் வாங்கிட்டு வருவோம். ஏன்னா இப்போ நம்ம இறாலேருந்து பாசி, குட்டி குட்டி தேவையில்லாத இறா எல்லாத்தையுமே நாங்கள் பிரித்து எடுத்துருவோம். அதனால் இடையில வந்து பெருசாக டிஃப்ரெண்ட் இருக்காது. 2 கிலோ இறான்னு சொன்னால் 2 கிலோ இறா தான் இருக்கும். பட் இப்போ நம்ம வேறு வேறு ஒருத்தர்கிட்டேருந்து வாங்கிட்டு வரோம் அப்படின்னா ஒவ்வொருத்தரோட எடையும் வந்து ஒவ்வொரு மாதிரி வித்தியாசப்படும். அதில் சில ஏற்ற இறக்கங்கள் வரும். அப்போ அதனால் நாங்கள் எக்ஸ்ட்ரா 1 கேஜி வாங்கிட்டு வந்து மொத்த இறாலேருந்து தேவையில்லாத குட்டி குட்டி இறால், பாசி எல்லாமே பிரித்து எடுத்துட்டு அதுக்கு பதிலாக நாங்கள் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வந்த 1 கிலோ இறாவையும் சேர்த்து மேனேஜ் பண்ணி கொடுத்து அனுப்புவோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தான் அந்த மாதிரி தான். நம்ம ஒரு 10 கிலோ இறாலேருந்து தேவையில்லாத பாசி, அதுக்கப்புறம் குட்டி குட்டி செமக்கறால் அது எல்லாமே பிரித்து எடுத்தோம். அதெல்லாம் ஒரு 3/4 கிலோவுக்கு வந்துருச்சு. ஸோ அந்த இறாவை நாங்கள் என்ன பண்ணோன்னா, குழம்பு வச்சு தாங்க சாப்பிட்டோம். எங்களால் அது தோல் உரிக்க முடியல, வேறு வழி இல்லாததால் அப்படியே தோலோடையே போட்டு நாங்கள் குழம்பு வச்சு சாப்பிடுவோம். அந்த மாதிரி தாங்க தோலோடையே போட்டு கத்திரிக்காய் போட்டு குழம்பு வச்சு அன்றைக்கி மதியத்துக்கே வச்சு சாப்பிட்டோம். அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா கேளுங்க, கண்டிப்பாக நாங்கள் பதில் சொல்கிறோம். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் வீடியோவை பார்த்துட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.